கன்னியாகுமரி அருகே குளத்தின் கரையில் எரிந்த நிலையில் ஆண் பிணம். கன்னியாகுமரியை அடுத்துள்ள லீபுரம் பகுதியில் பாட்டுக்குளம் அமர்ந்துள்ளது. இங்கு நேற்று மாலை அந்த பகுதி வழியாக சிலர் நடந்து சென்று கொண்டிருந்தபோது, குளத்தின் கரை பகுதியில் உள்ள செடி கொடிகள் படர்ந்த புதர் மண்டிக்குள்ளே பாதி எரிந்த நிலையில் 30 வயது மதிக்கத்தக்க ஒரு ஆண் பிணம் கிடந்துள்ளது. இதனை பார்த்து அதிர்ச்சியடைந்த அவர்கள், இதுபற்றி கன்னியாகுமரி போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். உடனடியாக கன்னியாகுமரி போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து விசாரணை நடத்தினர். இதனையடுத்து அந்த வாலிபரின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் பிணமாக கிடந்தவர் யார், எந்த ஊரை சேர்ந்தவர் என்பதும் தெரியவில்லை. அவர் எப்படி இறந்தார், அவரை யாராவது கொலை செய்து எரித்தார்களா என பல்வேறு கோணத்தில் போலீசார் வழக்குப்பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இதனையடுத்து தடவியல் நிபுணர்களும் அங்கு வந்து வாலிபர் எரிந்து கிடந்த இடத்திலிருந்து தடயங்களை சேகரித்தனர். மேலும் பிரேத பரிசோதனை அறிக்கை வந்த பின்னர்தான் அவர் எப்படி இறந்தார் என்பது தெரியவரும் என போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் கன்னியாகுமரியில் பரபரப்பை ஏற்படுத்தியது.